திருவெண்ணைநல்லூர் அருகே கொண்டசமுத்திரப்பாளையம் கிராமத்தில் கோவிலுக்கு சொந்தமான அரசு நிலம் தனிநபர் ஆக்கிரமிப்பு. கிராம மக்கள் எஸ்பி அலுவலகத்தில் புகார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே டி கொளத்தூர் கிராம பஞ்சாயத்திற்கு உட்பட்டது கொண்டசமுத்திரப்பாளையம் கிராமம். இங்கு இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த கிராமத்தில் முன்னோர்களால் வழிபட்ட மாரியம்மன் கோவில் மற்றும் முருகன் கோவில் ஒரே இடத்தில் இருந்து வந்தது. அரை சென்ட் இடத்தில் பழுதடைந்த நிலையில் இருந்த இந்த கோவிலை அப்புறப்படுத்தி புதிய கோவில் கட்டுவதற்கான பணிகள் துவங்கப்பட இருந்தது. இந்த கோவில் இடத்திற்கு அருகில் இரண்டு சென்ட் நத்தம் புறம்போக்கு காலிமனை உள்ளது. இந்த இடத்தை அதே கிராமத்தை சேர்ந்த வீரக்குட்டி மகன் ஆறுமுகம் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்து கோவில் கட்டவிடாமல் தடுத்து வருகிறார். இதனால் இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட தகராறில் அந்த கிராம மக்கள் எஸ்பி அலுவலகத்தில் தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்றம் செய்ய கோரி புகார் மனு அளித்தனர். அந்த மனுவை விசாரணை செய்த போலீசார் கிராமத்திற்கு திருவெண்ணைநல்லூர் போலீசார் நேரில் சென்று உரிய விசாரணை செய்து கோவில் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். அப்போது அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருவர் கூறும்போது, இந்த புகார் மனு தொடர்பாக போலீசார் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாங்கள் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்டவற்றை அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைத்து மறியல் போராட்டம் செய்ய போவதாக கூறினார். உடன் விசாரணை செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்டம் செய்தியாளர் சிலம்பரசன்.
சந்தியா, நாங்கள் கொண்டசமுத்திர கிராமத்துல இருந்து வரோம். பொதுமக்கள் கொண்டசமுத்திர கிராமத்தில் இருக்க பொதுமக்கள் வந்து நாங்கள் கோயில் வேணும்னு சொல்லி கேட்டு வந்திருக்கோம். நாங்கள் இங்கே வந்து ஒரு வீட்டுக்காரர் வந்து கோயில் கட்ட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தகராறு பண்ணுறாங்க. கோயில் இடத்துல இருந்து வந்து புறம்போக்கு இடம் இருக்குது. அந்த புறம்போக்கு இடத்துல இப்போ வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடு கட்டினது வரைக்கும் விட்டுட்டு எங்களுக்கு மீதி இருக்கிற இடம் புறம்போக்கு இடத்துல எங்களுக்கு கோயில் கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். அவங்க அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு தகராறு பண்ணாங்க. மீண்டும் நாங்கள் ஜல்லி எடுத்துகிட்டு வந்து கொட்டும் போது டோர் லாரி டோர் திறந்துட்டு அவன் வந்து ஜல்லி கொட்டும் போது வந்து படுத்துக்கணும், என் மேலே கொட்டுங்க, இதெல்லாம் இதனால தகராறு வரணும், ஜல்லி கொட்டணும், உங்களை நாங்கள் வெட்டாமல் விட மாட்டோம், போக மாட்டோம், இந்த இடத்துல எப்படி கோயில் கட்டுறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி தகராறு பண்ணால் எங்களையும் மிரட்டணும். டேய் ஏந்திரா, இது பொது கோயில், ப சனங்க இது பண்ணி இது பண்ணுறாங்க, இது நீ ஏன்டா இப்படி மாரி பிரச்சனை பண்ணுற, ஏந்திரான்னு நாங்கள் கையை பிடிச்சி நாங்கள் தூக்கணும். அவன் மீறி வரல, மீறி வரமாட்டேன்ட்டு கல்லெல்லாம் மேலே போட்டு அவங்க பெரிய அஞ்சாமணின்றவர் க போடா போடான்னு சொல்லிவிட்டு அந்த ஜல்லி கொட்டுறப்ப மீண்டும் தள்ளி விட்டாங்க. அவன் வேணும்னே உக்காந்துட்டு இருந்தான். நாங்கள் வந்து இப்போ கோயில் இல்லாத ஊரில் வந்து நாங்கள் குடியிருக்க விரும்பலை. எங்களுக்கு அந்த ஊரில் கோயில் வேணும். இந்த எங்கள் கோயில் சம்மந்தமான புறம்போக்கு இடம் எங்களுக்கு கோயில் கட்டுறதுக்கு எங்களுக்கு வேணும்.
கோயில் நிலம் சம்மந்தமாக அது புறமா யார்கிட்ட போயிட்டு முறையிட்டீங்க?
இந்த அரசு.
கோயில் கட்ட போகும்போது அந்த பார்த்திபன்றவன் பார்ட்டி வந்து இதில் கோயில் கட்ட விட மாட்டான் அப்படின்னு வந்து நாங்கள் சல்லி சல்லி டோரை திறக்கும் போது உட்காந்துட்டான் ஐயா. நாங்கள் யாரும் அடிச்சு எதுவும் புண்படுத்தலை. நாங்கள் எந்த இப்போ எதுவுமே பண்ணல அவனு மேலே. நாங்கள் அவன் ஆண்டி கப்பும் கிடையாது ஐயா. இந்த கோயிலை இடிச்சு வாரி கொச்சு ஐயா. அவங்கள தான் இவ்வளோ அராசனம் பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து அந்த அந்த கோயிலுக்கு.